அனைவருக்கும் அன்பான யோக வணக்கம். ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்தின் சார்பாக வீட்டில் இருந்தபடியே தியானத்தை பழகுவது எப்படி என்ற சில பயிற்சிகளை உங்களுக்கு வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. இறைவனின் அருளாலும் குருமார்களின் அருளாலும் இந்த பதிவுகளை உங்களுக்கு வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இதை பார்க்கின்ற இந்த தருணத்தில் இருந்து நீங்களும் இனிவரும் காலத்தில் தியான பயிற்சிகளை உங்களது வீட்டில் இருந்தபடியே செய்ய துவங்குவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து வீட்டில் தியான பயிற்சியை மேற்கொள்வதற்குண்டான அனைத்து சூழல்களையும் அனைத்து மன உறுதியையும் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு வழங்குவதற்காக பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த பதிவின் மூலமாக எவ்வாறு நாம் தியானத்தை பழக வேண்டும், தியானம் பழகுவதற்கு உண்டான முன்னேற்பாடுகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் தியானத்தின் அவசியம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலேயே இன்று நாம் சர்வதேச தியான தினத்தை நாம் கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். முன்பெல்லாம் நமது வீட்டில் தினமும் கடவுள் பக்தி பிரார்த்தனை செய்கின்ற நேரம் எல்லாம் நமக்குள் வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக இருந்து வந்தது. ஆனால் இன்றைய இளைய தலைமுறையினரும் சரி, பலரும் உலகளாவிய விஷயத்தில் ஈடுபட்டதனால் பிரார்த்தனைகள் என்பது சற்றே குறைந்து ஒரு சடங்காக மாறி வருகிறது. தியானம் என்பது நமது வாழ்வியலில் ஒரு முக்கிய அங்கமாக பண்டைய காலத்தில் இருந்து வந்ததை நாம் அறிவோம். அதை மீண்டும் நாம் இனி வீட்டிலேயே தினமும் நமக்காக நேரம் ஒதுக்கி செய்யக்கூடிய தருணத்தில் இந்த கணத்திலிருந்து நாம் துவங்க இருக்கின்றோம். தியானம் செய்வதற்குண்டான சில முக்கிய ஏற்பாடுகள் குறித்து இப்போது நாம் பார்க்க இருக்கின்றோம். தற்காலத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகளை விட உளவியல் ரீதியான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. உளவியல் ரீதியான பிரச்சனைகள் அதிகரித்ததன் காரணமாக மனம் சார்ந்த பல்வேறு உடல் நல குறைபாடுகள் ஏற்பட்டு அதை சரி செய்வதற்கு ஒரே தீர்வாக நம் வீட்டிலிருந்தபடி தியானத்தை தினமும் மேற்கொள்ள வேண்டும் என்பதே ஆகும்.
மனதை, மனநலனை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதுவே நமது ரிஷிகளும் முனிவர்களும் நமது குருமார்களும் நமக்கு விட்டு சென்ற மிகப்பெரிய பொக்கிஷம் தியான பயிற்சி. மனதை ஒருநிலைப்படுத்த வீட்டிலேயே தியானம் பழக எளிய வழிகளை இப்போது பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக தியானம் பழகுவதற்கு முதலில் நாம் தினமும் ஒரு 10 நிமிடம் நம்மளுடைய நேரத்தை ஒதுக்குவதற்கு நாம் முன்வர வேண்டும். தினமும் 10 நிமிடம் தியான பயிற்சியை மேற்கொள்வேன் என்ற ஒரு உறுதிப்பாட்டிற்குள் நாம் இறங்க வேண்டும். முதல் ஆயத்த பணியாக நாம் தியானம் செய்வதற்குண்டான இடத்தை தேர்வு செய்தல் மிகவும் அவசியம். நமது வீட்டில் நமக்கு எந்த ஒரு தொந்தரவுகளும் இல்லாதவாறு ஒரு காற்றோட்டத்துடன் ஒரு அமைதியான அறையை தேர்வு செய்வது மிகவும் அவசியம். முடிந்த அளவிற்கு நாம் தினமும் அதே இடத்தில் தியானம் செய்வதற்குண்டான முயற்சியை மேற்கொள்வது நல்லது. அந்த இடமானது சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருப்பது மிகவும் அவசியமான ஒன்று. இரண்டாவதாக தியானம் செய்வதற்குண்டான நேரத்தை தேர்வு செய்வது. குறிப்பாக தியானத்திற்கு ஏற்ற காலம் என்று பார்க்கின்ற போது காலை நேரம் மிகச் சிறந்தது. அதேபோல் மாலை நேரமும் செய்வது சிறந்தது. குறிப்பாக இரவும் பகலும் சந்திக்கின்ற வேளையிலும் பகலும் இரவும் சந்திக்கின்ற வேளையிலும் ஒரு அமைதி இந்த பிரபஞ்சத்தில் நிலவுகிறது. அதிகாலையிலும் அதேபோல் மாலை நேரத்திலும் நாம் தியானத்தை மேற்கொள்கின்ற போது நல்லதொரு பலன் நமக்கு கிடைக்க துவங்கும். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை முடிவு செய்து அந்த நேரத்தில் நாம் தியானம் செய்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மூன்றாவதாக தியானம் செய்வதற்கு நமது உடலை கவனித்தல் மிகவும் அவசியம். தியான பயிற்சியை மேற்கொள்ள துவங்கும் போது நமது உடல் சோர்வில்லாமலும் உடல் அசதிகள் இல்லாமலும் இருப்பது மிகவும் அவசியம். நான்காவதாக தியானம் பழகுவதற்கு முன்பாக சில எளிய மூச்சு பயிற்சி முறைகளை கையாளுவது மிகவும் முக்கியம்.
ஐந்தாவதாக நாம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக சில மந்திரங்களை நாம் ஜபிப்பதற்குண்டான பணிகளையும் மேற்கொள்வது மிகவும் சிறந்தது. மனதை ஒருநிலைப்படுத்த பல்வேறு விதமான வழிமுறைகளை வரும் பதிவுகளில் நாம் பார்க்க இருக்கின்றோம். மூச்சு பயிற்சி குறித்த பதிவுகளையும் வரும் பதிவுகளில் பார்ப்போம். ஆறாவதாக நாம் தியானம் பழகுவதற்கு தயாராக போகிறோம். இந்த பதிவில் நாம் ஒரு 6 முக்கியமான விஷயங்களை பார்த்திருக்கின்றோம். தியானம் செய்வதற்கு தினமும் 10 நிமிடம் ஒதுக்க தயாரான நிலையில் நாம் இருக்க வேண்டும். இடத்தை தேர்வு செய்வது, உங்களது நேர அளவை திட்டமிடுவது, உங்களது உடலை கவனிப்பது, உங்களுடைய மூச்சு பயிற்சி முறைகள், மனதை ஒருநிலைப்படுத்துதல் போன்ற விஷயங்களை கையாண்டு தியான பயிற்சிகளை இனிதே நாம் துவங்க இருக்கின்றோம். அடுத்த பதிவில் தியானம் எவ்வாறு பழகுவது என்பதை பற்றி பார்ப்போம். மிக்க நன்றி. ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து முனைவர் சந்தானகிருஷ்ணன்.